Hi friends, welcome back to our channel. இந்த நாள் வந்து எல்லாருக்குமே வந்து ஒரு நாளாக இருக்கட்டும். இன்றைக்கி வந்து தேதி பார்த்தீங்கன்னா மார்ச் ஏழு. இன்றைக்கி வந்து நம்ம பூண்டோட ரேட் பார்க்க போகிறோம். இன்றைக்கி வந்து காஞ்சிபுரத்தில் பூண்டோட ரேட் வந்து பார்த்தீங்கன்னா ஒன் டுவெண்ட்டி ருபீஸ்க்கு வந்து சேல் பண்ணிகிட்ருக்காங்க. லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.